மரியாவின் மாசற்ற இதயம், தேடும் இதயம். நேற்று இயேசுவின் திரு இருதயத்தை பற்றி தியானித்தோம். அது தேடும் இதயமாக இருந்தது. அதே போன்றுதான் மரியாவின் இதயமும் தேடும் இதயமாக இருக்கிறது என்பதை அவரது வாழ்க்கையிலிருந்து ஒரு பாடமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு சில உதாரணங்களை பாருங்களேன். முதலாவது, மரியாவின் இதயம் இறை வார்த்தையை தேடியது. எப்படி என்று கேட்டால், கபிரியேல் தூதர் வந்து அவருக்கு மங்கள வார்த்தை சொன்ன உடனேயே மரியாள் இந்த வார்த்தை, இந்த வாழ்த்து, கடவுளின் வார்த்தை எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். அப்படி என்றால் அவரது சிந்தனை முழுக்க அவரது இறை வார்த்தையை தேடி தேடி தியானித்தது. அதே போன்று இயேசு கிறிஸ்துவை பற்றிய நிகழ்ச்சிகள் எல்லாம் வரும்பொழுது மரியாள் என்ன செய்தார்? மரியாள் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தனது மனதில் இருத்தி சிந்தித்து வந்தார் என்று பார்க்கின்றோம். அப்படி என்றால் கடவுளின் வார்த்தையையும் நிகழ்ச்சிகளையும் அவரது இதயமும் சிந்தனையும் தேடி சென்று தியானித்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? இரண்டாவது உதாரணம், ஆண்டவர் இயேசுவை அவர் தேடி கண்டுபிடித்தார். எங்கு என்று கேட்டால், அவர் எருசலேம் தேவாலயத்தில் காணாமல் போய்விட்டார். மூன்று நாட்களாக உடல் அளவில் அவர் தேடி தேடி சோர்ந்து போய் அவரை தேவாலயத்தில் கண்டுபிடித்தார் என்பதை பார்க்கின்றோம். அதே போல இயேசு கிறிஸ்துவை பற்றி அவரது தாயாகிய மரியாளும் அவரது உறவினர்களும் கேள்விப்பட்ட பொழுது அவர் எப்படி இருக்கிறார் என்று தெரியாமல் அவரை தேடிக்கொண்டு போய் அவரை வீட்டிற்கு அழைத்து வர வேண்டும் என்று எத்தனித்து உள்ளே அவரை தேடிக்கொண்டு உள்ளே செல்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மரியாள் வளர்ந்த பிற்பாடும் கூட, இயேசு வளர்ந்த பிற்பாடும் கூட அவரை தேடிச் சென்றார் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சிகளானது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. மூன்றாவதாக, மரியாள் இதயம் தேவையில் இருப்போரை தேடி கண்டுபிடித்தது. எப்படி என்றால், எலிசபெத் அம்மாளை பாருங்கள், அவள் வயதான பெண்மணி. அந்த வயதான காலத்தில் அவர் கர்ப்பவதியாக இருந்த பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். ஆறு மாத கால அளவிற்கு அவர் வெளியிலேயே தலை காட்டவில்லை என்று நற்செய்தி நமக்கு சொல்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு யார் வந்து உதவுவார்? இதை உணர்ந்து கொண்டவராய் அவரை தேடிச் செல்கின்றார். யூதேயா மலைநாட்டிற்கு தேடிச் சென்று அவரோடு மூன்று மாத கால அளவும் தங்கி அவருக்கு பணிவிடை புரிகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதாவது தேவையில் இருப்போரை மரியாவின் இதயம் தேடிச் சென்றது. நான்காவதாக தேவையை தேடிச் சென்றது.
தேவையில் இருப்போரையும் தேடிச் சென்றது. நான்காவதாக தேவையையும் தேடிச் சென்றது. அதுதான் கானாவூர் கல்யாணம். அங்கு ஒரு தேவை இருந்தது, திராட்சை ரசத்திற்கான தேவை இருந்தது. அந்த தேவையை யாருமே கண்டுபிடிக்காத பொழுது யார் மட்டுமே அந்த தேவையை கண்டுபிடித்தார்? மரியாள் மட்டுமே அந்த தேவையை தேடி கண்டுபிடித்து தன் மகனிடம் சென்று பரிந்து பேசி அந்த தேவையை பூர்த்தி செய்தார் என்பதை பார்க்கின்றோம். இதுதான் மரியாவின் தேவையை தேடிச் செல்லும் இதயம் என்று நாம் அறிகின்றோம். ஆக மரியாவின் வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் தேவையை தேடி தேடி சென்று எல்லாவற்றையும், இயேசு கிறிஸ்துவானாலும் சரி, இறை மக்களானாலும் சரி, தேவையானாலும் சரி, தேடி செல்லும் இதயத்தோடு இருந்ததால் தான் அவரால் பல நல்லது நடந்தது என்பதை அறிய முடிகிறது. மரியாவின் மாசற்ற இதயத்தின் திருநாளை கொண்டாடுகின்ற நாமும் தேடும் இதயத்தை கொண்டிருப்போம். யார் யாரை தேட வேண்டும்? கடவுளை தேட வேண்டும், அவரது வார்த்தையை தேட வேண்டும், தேவையில் இருப்போரையும் தேட வேண்டும், தேவையையும் தேட வேண்டும். தேடுவோம், மரியாளை போன்று நல்லதை கண்டடைவோம்.